அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வரலாறு, கலாசாரம், ஆன்மீகம் இவையெல்லாம் கலந்துள்ள ஒரு அபூர்வமான தலத்தை பார்க்கப் போகிறோம். அதுதான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள Sundaravarada Perumal temple. இந்த ஆலயம் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். பெருமாள் அழகு மிகுந்தவராக சுந்தரவரதன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலின் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு சுவரும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சான்று சொல்லும் வரலாற்றை கொண்டது. வாருங்கள், இப்போது அந்த தலத்தின் அழகிய உலகிற்குள் நாம் சென்று விடுவோம். ஆலயத்தின் வரலாறு. இந்த ஆலயம் பல்லவ காலத்தில் முதலில் கட்டப்பட்டது என்று வரலாற்றாசிரியர்கள் கூறுகிறார்கள். பின்னர் சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் ஆகியோர் தொடர்ந்து சீரமைத்தனர். ஆலயத்தின் விமானம், கோபுரம், சுவர்கள் அனைத்திலும் திராவிட கட்டிடக்கலையின் அழகிய பாணியை காணலாம். வரலாற்று சான்றுகள். ஒன்பதாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள், அரச மானியங்கள், நிதியுதவிகள் இவை அனைத்தும் இந்த ஆலயம் மிகப்பெரும் பக்தி மையமாக இருந்ததை நிரூபிக்கின்றன. ஸ்தல புராணம். இந்த தலத்திற்கான புனிதக் கதை மிகவும் அழகானது. ஒருமுறை தேவர்கள் அசுரர்களால் துன்புறுத்தப்பட்டனர். அவர்கள் நாராயணனை பிரார்த்தித்தனர். பெருமாள் அழகிய உருவில் காட்சியளித்து தேவர்களின் பாதுகாவலனாக அருள் புரிந்தார். அந்த அழகிய தரிசனத்தினாலே இவர் சுந்தரவரதன் என அழைக்கப்படுகிறார். மேலும் இங்கு வழிபட்டால் வாழ்க்கையில் வரும் தடைகள் நீங்கி வளம், கல்வி, குழந்தை பேறு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கட்டிடக்கலை. ஆலயத்தில் மிக அழகான ராஜகோபுரம் உள்ளது. விமானம் மூலஸ்தானத்தின் மேல் குவியல் மிகவும் சிறப்பு. கோவில் சுவர்களில் தெய்வங்களின் சிற்பங்கள், புராணக் கதைகள், நடனக் காட்சிகள் போன்றவை சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளன. கருவறையில் சுந்தரவரத பெருமாள் அர்ச்சனைக்குரிய அழகிய அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். முக்கிய திருவிழாக்கள். இந்த கோவிலில் வருடம் முழுவதும் பல முக்கிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. பிரம்மோற்சவம் மிகப்பெரிய பத்து நாள் திருவிழா. வைகுண்ட ஏகாதசி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் நாள். திருவோணம், ஆடிபூரம், பங்குனி உத்திரம் பெருமாளுக்கு சிறப்பு திருவிழா. தோட்டத் திருவிழா, காற்று வணக்கம் போன்றவை இங்குள்ள தனிச்சிறப்புகள். ஆன்மீக அர்த்தம். சுந்தர என்றால் அழகு, வரதன் என்றால் வரம் தருபவர். இந்த ஆலயம் அழகும் அருளும் சேர்ந்து நிற்கும் தலம் என்று சொல்லப்படுகிறது. வாழ்க்கையில் சிக்கல்கள், துக்கங்கள் வந்தாலும் சுந்தரவரத பெருமாளை தரிசித்தால் மன அமைதி கிடைக்கும்.
இன்று நாம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சுந்தரவரத பெருமாள் ஆலயத்தின் வரலாறு, புராணம், கட்டிடக்கலை மற்றும் ஆன்மீக சிறப்புகள் பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த ஆலயம் அழகும் பக்தியும் கலந்துள்ள ஒரு பெரிய மையம். நீங்கள் ஒருமுறை சென்றாலே உங்கள் உள்ளத்தில் ஒரு பெரிய அமைதி பிறக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான கோவில்கள் நம்முடைய பாரம்பரியத்தையும் ஆன்மீக சக்தியையும் உலகுக்கு எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த அற்புதமான தல வரலாற்றோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.